நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருடைய அப்பாவோட கனவு லட்சியம் எல்லாத்தையும் அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இசை மற்றும் பாடல் துறையில ஏதாவது சாதிச்சே தீரணும்ட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் Hansika மோத்வானி மற்றும் விஜய் ஸ்டார்ஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட Malargalae Malargalae ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா மற்றும் ஜானகி அம்மானுடைய ஒரு மெகாஹிட்டான மெலடி பாடல் எழுதி அது ரொம்பவே அற்புதமா பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சுட்டாரு. அதை தொடர்ந்து நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் Hansika மற்றும் விஜய் ஸ்டார்ஸ்க்காக ஸ்பெஷல் டெடிகேஷன் ஒரு பாடல பாடினதோடு மட்டும் இல்லாம அவங்க கூட ரொம்பவே சூப்பரா டான்ஸ் ஆடியும் ஆசிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை Hansika மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியல் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களான இளையராஜா, SPB போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஒரே திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல சத்யராஜனுடைய கடலோர கவிதைகள் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில வைரமுத்துடைய வரிகள்ல ஜெயச்சந்திரன் மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய கொடியிலே மல்லிகை போன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால வழக்கம் போல வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Hansika, முக்கிய நடுவர்களான Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது, உங்களுடைய வாய்ஸ் உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்க வரம், உங்களுடைய இனிமையான குரல்ல எந்த ஒரு பாடலை கேட்டாலும் அது ரொம்பவே சூப்பரா இருக்கு, அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. அது போல இந்த வாரம் இவ்வளவு கஷ்டமான பாடலையும் எடுத்து அது ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இதுல இருந்து சிறப்பு விருந்தினரான Hansika மற்றும் விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருக்கும் ஸ்பெஷல் டெடிகேஷனா பொன்னுமணி படத்துல இருந்து ஒரு அற்புதமான பாடலை பாடி அசத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து விஜய் ஸ்டார்ஸ் கூட சூப்பரா டான்ஸ் ஆடியும் தெரிவிக்க விட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்கள் எல்லாரையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்த சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.